இந்தியாவில் உள்ள முக்கியமான பிரீமியம் டைகர் ரிசர்வ்ல pench tiger ரிசர்வும் இருக்கு. நாம அங்கே சஃபாரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சஃபாரி வந்து நாம அந்த pench national parkல புக் பண்ணியிருந்தோம். அதில் மார்னிங் சஃபாரி வந்து நம்ம போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்டோட அழகு வந்து ரொம்பவே வந்து நம்ம மனசை கொள்ளை கொள்ற மாதிரி இருந்துச்சு. நாம மான்சூன் டைம் முடிஞ்சு அக்டோபர் மாசத்துல போனதுனால எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு கண்ணுக்கு விருந்தளிக்கிற மாதிரி இருந்தது. பொதுவாக சொல்லவே வேணாம், ஸ்பாட்டட் டியர் பார்க்கறதே வந்து ஒரு அழகு தான். நாம பார்க்குள்ளார என்ட்ராகி கொஞ்ச தூரத்திலேயே ஸ்பாட்டட் டியரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த பேர்டை வக்கீல் பேர்டுன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் வக்கீல் போட்டிருக்கிற மாதிரியே பிளாக் கலர் கோட்டும் கழுத்துல ஒயிட் கலர் நெக் பேண்டும் போட்டிருக்க மாதிரி இந்த பறவை இருக்கிறனால இதை வந்து வக்கீல் பேர்டுன்னு சொல்றாங்க. நீங்க இங்க சஃபாரி போகணும்னா மத்திய பிரதேஷ் கவர்மெண்டோட அபிஷியல் வெப்சைட் லிங்க்கு இந்த வீடியோட ஃபுல் வீடியோவோட டெஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கிற லிங்க்கு, அதுல போய் புக் பண்ணி கூட நீங்க டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். இங்கே சஃபாரி போகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ட்ட வரும். அதாவது ஆன்லைனில் ஆல்ரெடி உங்கள் ஸ்லாட்டை புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து அஞ்சு மணி நேரம் சஃபாரி அப்படிங்கிறதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஒரு இடத்துல வந்து நிறுத்துனாங்க. நாம் அங்கே போய் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நான் சைடில் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஜாக்கல்னு சொல்லக்கூடிய நரி வந்து அங்கே அப்படியே ஜாலியாக நடந்து போயிட்டு இருந்தது. பொதுவாக சவுத் இந்தியாவிலையும் நான் நிறைய இடத்துல வந்து சஃபாரி போயிருக்கேன். பட் எங்கேயுமே வந்து இந்த ஜாக்கல் சொல்லக்கூடிய நரியை பார்த்ததில்ல. நாம் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு போகும்பொழுது நமக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி நாம் போகிற அந்த சஃபாரி வழியிலேயே வந்து ரெண்டு சென்னாய் வந்து நடந்து வந்துட்டு இருந்தது. பொதுவாக நம்ம சஃபாரி போகும்பொழுது இந்த வைல்டு டாக் என்கிற சென்னாயை பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரேர். அது மட்டும் இல்லாமல் இது மிகவும் வந்து ஒரு ஆபத்தான விலங்கு. தன்னுடைய இரையை வந்து கொடூரமான முறையில் கொண்டு தான் அது சாப்பிடும். பொதுவாக pench tiger reserve பார்க்கறதுக்கு அந்த காடு மிகவும் அழகான விதத்தில் இருக்கும். நம்ம எங்கே போனாலும் அதுவும் இந்த மழைக்காலம் முடிஞ்சு போகும்பொழுது கண்ணுக்கு விருந்தளிக்கிற மாதிரியே இருக்கும் அந்த காடு. பொதுவாக ரெண்டு விதமாக இதை பிரிக்கலாம். மான்சூன் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பீரியடும், அப்புறம் சம்மர் டயத்தில் ஒன்றும். சம்மர் டயத்தில் அனிமல் ஸ்பாட் பண்ணுறதுங்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். காரணம் அது வாட்டர் சோர்ஸை தேடி போகும். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட இந்த மார்னிங் சஃபாரி முடிஞ்சுது. அடுத்து ஈவினிங் சஃபாரியில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கிங்க.